அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய பல்தேர்வு வினாக்களும் அவற்றுக்கான விடைகளை விளக்கங்களோடு பார்க்க இருக்கின்றோம். அதே நேரம் ஏற்கனவே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் தொடர்பாக ஆசிரியர் வழிகாட்டியை பின்பற்றியதாக வினாக்களும் விடைகளுமாக ஏழு தொகுப்புகளாக காணொளிகள் பகிர்ந்திருக்கின்றேன். அவற்றை பார்வையிடுவதன் மூலம் கூடுதலான விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே முதலாவது வினா, மரஞ்செடி கொடிகளில் இருந்து பெறப்படும் பயன் அல்லாதது. மூன்று விடைகளையும் பார்ப்போம். சூரிய வெப்பத்தில் இருந்து பாதுகாத்தல், வீட்டு தளபாடங்களை செய்வதற்கு பலகைகளை தருதல், சூழலின் குளிர்ச்சியை குறைக்கின்றது. இந்த மூன்று விடைகளிலே முதல் இரண்டு விடைகளும் மரஞ்செடி கொடிகளில் இருந்து நாம் பெறக்கூடிய பயன்களாக காணப்படுகின்றது. சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கின்றது, அதே நேரம் வீடு தளபாடங்களை செய்வதற்கு பலகைகளை தருகின்றன. இவ்வாறாக முதலிரண்டு விடைகளுமே மரஞ்செடி கொடிகளோடு தொடர்புடைய அவற்றிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பயன்களை குறிக்கின்றது. மூன்றாவது விடை பயன் அல்லாததாக காணப்படுகின்றது. ஏனெனில் சூழலின் குளிர்ச்சியை குறைக்கின்றது என்று இங்கே தரப்பட்டிருக்கின்றது. உண்மையில் மரஞ்செடி கொடிகள் சூழலுடைய குளிர்ச்சியை அதிகரிக்கின்றது என்பதுதான் மிக சரியானதாக அமையும். ஆகவே வினாவிற்கான விடையாக மூன்றாவது விடை அமையும். அடுத்த வினா, உருவில் காணப்படும் பொருளின் பெயர் யாது? இவ்வுருவானது தையலூசி தாங்கியினுடைய ஒரு ஒரு படமாக காணப்படுகின்றது. அடுத்த வினா, ஊசித்துளை கேமரா ஊடாக தென்படும் பிம்பம் தொடர்பாக தவறான கூற்று எது? ஊசித்துளை கேமரா ஊடாக தென்படும் பிம்பம் தொடர்பான தவறான கூற்று. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல்வேறு வினாக்களிலே மிக முக்கியமாக முழுமையாக வினாக்களை வாசிக்க வேண்டும். அதே நேரம் இறுதியாக சொல்லப்படுகின்ற விடயம் தவறான கூற்று, பொருந்தாத கூற்று, பிழையான கூற்று, தொடர்பற்ற கூற்று, இவ்வாறாக பல்வேறு சொற்பதங்களை பயன்படுத்தி வினாக்கள் வழங்கப்படுவதுண்டு. எனவே முழுமையாக வினாக்களை வாசித்துக் கொள்ளுங்கள். இங்கே ஊசித்துளை கேமராவோடு அதனுடைய பிம்பம், அங்கே தென்படக்கூடிய பிம்பம் தொடர்பான தவறான கூற்று. ஆகவே உங்களுக்கு தெரிய வேண்டும், சரியான கூற்று இரண்டு காணப்படும், ஒரு தவறான கூற்று இருக்க போகின்றது. அதனைத்தான் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். முதலாவது விடை உண்மையான பிம்பம் தென்படும். அடுத்ததாக தலைகீழான பிம்பமாக காணப்படும். அடுத்ததாக உருப்பெருத்த பிம்பமாக காணப்படும். உங்களுக்கு தெரியும் ஊசித்துளை கேமரா அது எவ்வாறு ஆக்குவது, அங்கே இருக்கக்கூடிய பிம்பம் எவ்வாறு தென்படும் என்பது தொடர்பாக நான் ஏற்கனவே முழுமையான காணொளி ஒன்று பதிவேற்றி இருக்கின்றேன். அதனை பார்க்காதவர்கள் பார்ப்பதன் மூலம் முழுமையாக முழுமையான விளக்கம், ஊசித்துளை கேமரா தொடர்பான முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த வினாவுக்கான சரியான விடையாக மூன்றாவது விடை அமையும். ஏனெனில் ஊசித்துளை கேமராவிலே ஊடாக பார்க்கின்ற போது தென்படக்கூடிய அந்த பிம்பமானது எப்பொழுதும் உண்மையான பிம்பமாக காணப்படும். அதே நேரம் தலைகீழான பிம்பமாக காணப்படும், ஒரு சிறுத்த பிம்பமாக காணப்படும். இந்த மூன்றும் ஊசித்துளை கேமரா ஊடாக தென்படக்கூடிய பிம்பத்தினுடைய இயல்புகளாக இருக்கின்றன. ஆனால் இங்கே உருப்பெருத்த பிம்பம் என்கின்ற ஒரு விடயம் தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுதான் தவறான கூற்றாக காணப்படும். அடுத்த வினா, சூழல் மாற்றத்தை அறிவிக்கும் பிராணியாக அமையாதது அமையாதது என சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டு விடைகள், இரண்டு பிராணிகள் எங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும், சூழல் மாற்றத்தை அறிவிக்கின்ற பிராணிகளாக இருக்கும். அவ்வாறு பார்க்கின்ற போது மெருன், ஈசல் என்று அழைப்பார்கள், மெருன், பருந்து, இந்த இரண்டு பிராணிகளும் சூழல் மாற்றத்தை எங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய பிராணிகளாக இருக்கின்றன. இது தரம் மூன்று ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கே அமையாதது கிளி. அடுத்த வினா, மண்ணரிப்பை தடுக்கும் வழிமுறைகளில் ஒன்று. மண்ணரிப்பை தடுக்கும் வழிமுறைகளில் ஒன்று. முதலாவது விடை மண் அகழ்தல், புற்களை வளர்த்தல், மரங்களை வெட்டுதல். இந்த மூன்று விடைகளிலே மண்ணரிப்பை தடுக்கும் வழிமுறை, அதனை தடுப்பதற்கான வழிமுறையாக புற்களை வளர்த்தல், புற்களை வளர்த்தல் அமைகின்றது. ஏனையவை மண்ணரிப்பை தூண்டுகின்ற, மண்ணரிப்பை அதிகரிக்கின்ற காரணிகளாக இருக்கும். மண் அகழ்தல், மரங்களை வெட்டுதல் போன்றன மண்ணரிப்பை அதிகரிக்கும். இங்கே கேட்கப்பட்ட விடயம் மண்ணரிப்பை தடுக்கும் வழிமுறை. ஆகவே புற்களை வளர்த்தல் என்பன சரியான விடையாக அமையும். அடுத்த வினா, மேலே பெரியார்களின் உருக்கள் வரிசையாக தரப்பட்டுள்ளன. படங்களின் ஒழுங்கிற்கேற்ப முறையே சரியான பெயர்களை காட்டும் விடையை தெரிவு செய்க. உங்களுடைய பாடப்பரப்பிலே இருக்கக்கூடிய பெரியார்களிலே மூன்று பெரியார்களுடைய உருப்படங்கள் இங்கே வழங்கி இருக்கின்றேன். இவற்றை ஒழுங்கிலே முறையே நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆகவே முதலாவது உருப்படமானது கலாநிதி ஆனந்த குமார சுவாமி அவர்களுடைய உருப்படம், இரண்டாவதாக கலாநிதி டி பி ஜாஜா அவர்களுடைய உருப்படம், மூன்றாவது கலாநிதி சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா. இந்த ஒழுங்கிலே இருக்கக்கூடிய விடையை பார்க்கின்ற போது மூன்றாவது விடை மிக சரியான விடையாக அமையும். சரியான முறையிலே அந்த ஒழுங்கிலே விடைகள் அமைந்திருக்கின்றன. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல பெரியார்கள் தொடர்பாக நீங்கள் கற்கின்ற போது அவர்களுடைய உருப்படங்கள், அதற்கேற்றவாறு சரியான முறையில் பெயர்கள் தெரிந்திருக்க வேண்டும். அவர்களால் நமக்கு வழங்கப்பட்ட சேவைகள், பிரதானமான சேவைகள், ஒவ்வொரு பெரியார்கள் தொடர்பாகவும் குறிப்பிட்ட சில சேவைகள் இருக்கின்றன. அவற்றையும் அவ்விடயம் தொடர்பாக நான் ஏற்கனவே காணொலிகளாக பதிவேற்றியிருக்கின்றேன், நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்த வினா, அபயவாவி, கலாவாவி, மின்னேரியா குளம் ஆகிய குளங்களை அமைத்த மன்னர்களின் பெயர்களை முறையே காட்டும் விடை. முறையே என்கின்ற போது மூன்று குளங்களும் எந்த ஒழுங்கில் தரப்பட்டிருக்கின்றதோ அதே ஒழுங்கில் மன்னர்களுடைய பெயர்களை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அபயவாவி பண்டுகாபய மன்னனாலே அமைக்கப்பட்டது. கலாவாவி தாதுசேனனால் அமைக்கப்பட்டது. மின்னேரியா குளம் மகாசேன மன்னனால் அமைக்கப்பட்டது. மின்னேரியா குளத்தை மகாசேனன் அமைத்த காரணத்தினாலே மின்னேரியா தெய்வம் என்று அழைக்கப்படுகின்றார். ஆகவே இந்த ஒழுங்குமுறையிலே அபயவாவி, கலாவாவி, மின்னேரியா குளம் இந்த ஒழுங்குமுறையிலே மன்னர்களுடைய பெயர்களும் அமைய வேண்டும். பண்டுகாபியன், தாதுசேனன், மகாசேனன் இந்த ஒழுங்குமுறையை பார்க்கின்ற போது மூன்றாவது விடை சரியாக அமையும். அடுத்த வினா, ஒருவர் நீரில் மூழ்கும் போது செய்யலாகாத விடயம் எது? செய்யலாகாத விடயம், நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். செய்யலாகாத விடயம் அதாவது செய்யக்கூடாத செய்யக்கூடாத விடயம் எது? முதலாவதாக காப்பாற்றுவதற்கு தான் நீரில் குதித்தல், அடுத்ததாக உதவி கோரி சத்தமிடுதல், கூடிய விரைவில் வளர்ந்தோர் ஒருவருக்கு தெரிவித்தல் அல்லது அறிவித்தல், கூடிய விரைவில் வளர்ந்தோர் ஒருவருக்கு அறிவித்தல். இந்த இடத்திலே ஒருவர் நீரில் மூழ்கும் மூழ்கும் போது நீங்கள் செய்யக்கூடாத விடயம், இதிலே உதவி கோரி சத்தமிடுதல் அது நீங்கள் செய்யலாம், செய்யக்கூடிய ஒரு விடயம். கூடிய விரைவில் வளர்ந்தோர் ஒருவருக்கு அறிவித்தல் அல்லது உடனடியாக தெரிவித்தல் இதுவும் செய்யக்கூடியதாக இருக்கும். காப்பாற்றுவதற்கு உடனடியாக தானும் நீரில் குதித்தல் மிக ஆபத்தாக இருக்கும். சில வேளைகளில் இரண்டு பேருக்குமே உயிராபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். இது உங்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. முதலுதவிகள் தொடர்பான விடயத்துக்குள் இவை வரும். ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற ஆபத்துக்கள், விபத்துக்களில் இருந்து நாங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு எவ்வாறான முதலுதவிகள் செய்ய வேண்டும், நாங்கள் உடனடியாக செய்யக்கூடிய விடயங்கள், உடனடியாக செய்யக்கூடாத விடயங்கள் என்ற வகையிலே பல்வேறு விடயங்கள் ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. சரியான முறையிலே கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வினா, உணவு தயாரிக்கும் போது உணவின் போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படுத்தும் சந்தர்ப்பம். போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படுத்தும் சந்தர்ப்பம் என்கின்ற போது போசனை இழக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் எங்கே அதிகம் இருப்பது அல்லது இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். முதலாவதாக காய்கறிகளை சமைக்கும் போது போதுமான அளவுக்கு மாத்திரம் அவித்துக் கொள்ளுதல். காய்கறிகளை சமைக்கும் போது போதுமான அளவுக்கு மாத்திரம் அவித்துக் கொள்ளுதல். சில காய்கறிகளை பச்சையாக சலாதாக தயாரித்தல். கீரை வகைகளை மெல்லியதாக நறுக்கிய பின்னர் நன்றாக கழுவுதல். ஏற்கனவே இந்த மூன்று செயற்பாடுகளை நீங்கள் கூடுதலாக வீடுகளில் அவதானித்திருப்பீர்கள். அவ்வாறான இந்த மூன்று செயற்பாடுகளிலும் எந்த சந்தர்ப்பத்திலே போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது அல்லது போசணைத்தன்மை இழக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை தான் நாங்கள் பார்க்க வேண்டும். முதலாவது, காய்கறிகள் சமைக்கும் போது போதுமான அளவுக்கு மாத்திரம் அவித்துக் கொள்ளுதல், இது பெரிய அளவிலே போசணைத்தன்மைக்கு தீங்கினை ஏற்படுத்தாது. அதே நேரம் சில காய்கறிகளை பச்சையாக சலாதாக தயாரித்தல், இதுவும் போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படுத்தாது. ஏனெனில் பச்சையாக பச்சையாக உண்ண வேண்டிய காய்கறிகள் நாங்கள் பச்சையாக உண்ணுகின்ற போது, சலாதாக தயாரித்து உண்ணுகின்ற போது அதனுடைய போசணை கூறுகளை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் கீரை வகைகளை மெல்லியதாக, மிக மிக மெல்லியதாக நறுக்கிய பின்னர் நன்றாக கழுவுதல், இது ஒரு போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடு. ஏனெனில் கீரை வகைகள் நாங்கள் எப்பொழுதும் நன்றாக கழுவிய பின்னரே வெட்ட வேண்டும். நன்றாக கழுவிய பின்னரே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கீரை வகைகளை எப்பொழுதுமே நாங்கள் நன்றாக கழுவிய பின்னர் வெட்ட வேண்டும். சிறிதாக வெட்டிய பின்னர் கழுவக்கூடாது. அவ்வாறு கழுவுகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய அந்த விட்டமின்கள், கனியுப்புக்கள் நீரில் கரைந்து அந்த போசணைகள் இழக்கப்படும் இழக்கப்படும். ஆகவே எப்பொழுதுமே கீரை வகைகளை நாங்கள் நன்றாக கழுவிய பின்னர் வெட்ட வேண்டும். மெல்லியதாக நறுக்கிய பின்னர் ஒருபோதும் நன்றாக கழுவக்கூடாது. அதனை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இங்கே போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படுத்தும் சந்தர்ப்பம் மூன்றாவது விடையாக அமையும். அடுத்த வினா, எம்பக்க தேவாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? எம்பக்க தேவாலயம் கண்டி மாவட்டத்திலே அமைந்திருக்கின்றது. இடம் என்று கேட்கின்ற போது கம்பளை, கம்பளையிலே தான் அமைந்திருக்கின்றது. மாவட்டம் கண்டி. அடுத்த வினா, காட்டில் உலாவும் போது திசை காட்டியை எடுத்துச் செல்லுதல் முக்கியம் பெறுவது ஏன்? காட்டில் உலாவும் போது திசை காட்டியை எடுத்துச் செல்லுதல் முக்கியம் பெறுவது ஏன்? தொலைவில் உள்ள விலங்குகளை அவதானிப்பதற்கு, செல்ல வேண்டிய திசையை கண்டறிவதற்கு, பெருமதி மிக்க கற்பாறைகளை இனம் காண்பதற்கு. இதிலே காட்டிலே நாங்கள் உலாவுகின்ற போது, அடர்ந்த காடுகளாக இருக்கின்ற போது நாங்கள் பயணிக்கின்ற திசைகளை எங்களால் இலகுவாக இனங்காண முடியாமல் இருக்கும். எனவேதான் காட்டில் பயணம் செய்வோர், அடர்ந்த காடுகளுக்குள் பயணிப்போர் கட்டாயமாக திசை காட்டியை கொண்டு செல்ல வேண்டும். ஏனெனில் சரியான முறையிலே செல்ல வேண்டிய திசையினை கண்டறிவதற்கு. ஆகவே மிகச் சரியான விடை இரண்டாவது விடை. அடுத்த வினா, மின்னேரியா குளம் அமைந்துள்ள மாவட்டம் எது? மின்னேரியா குளம் பொலனறுவையிலே அமைந்திருக்கின்றது. மகாசேன மன்னனாலே அமைக்கப்பட்ட ஒரு குளம் மின்னேரியா குளம். அதனாலே மகாசேன மன்னன் மின்னேரியா தெய்வம் என்று அழைக்கப்படுகின்றார். அடுத்த வினா, குறியீடோடு தொடர்புடைய ஒரு வினா. அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? முதலாவதாக, தண்ணீரில் நனையாமல் பாதுகாக்கவும், அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கும் குடையை பயன்படுத்துங்கள். இந்த குறியீடை பெரும்பாலும் மாணவர்கள் பொதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவு பொதிகளிலே பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக இதனுடைய கருத்தாக தண்ணீரில் நனையாமல் பாதுகாக்கவும். அதே நேரம் உணவுப் பொதிகள் மாத்திரமில்லை, பொதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான பொருட்களிலே நீங்கள் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்த வினா, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த புனித நகர். புனித நகர் புனித நகர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மாவட்டமாக அனுராதபுரம் காணப்படுகின்றது. இதை நீங்கள் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த புனித நகர் என்று அழைக்கப்படுவது அனுராதபுரம். இலங்கையில் விலங்குகளை வளர்த்து பால் உற்பத்தி செய்யப்படும் தொழிற்சாலை அமைந்துள்ள பிரதேசம். இலங்கையிலே விலங்குகள் அதிகளவிலே வளர்க்கப்பட்டு பால் உற்பத்தி செய்யப்படுகின்ற தொழிற்சாலை அம்பேவெல என்கின்ற பிரதேசத்திலே அமைந்திருக்கின்றது. பெரும்பாலும் மாணவர்கள் கல்வி சுற்றுலா செல்கின்ற போது இந்த இடங்களை பார்வையிடுவீர்கள். அடுத்த வினா, கைக்குட்டை ஒன்றின் கரையை தைப்பதற்கு மிக பொருத்தமான தையல் முறை. மிக பொருத்தமான தையல் முறையாக கம்பளி தையல் காணப்படுகின்றது. அதே நேரம் தையல் முறை சார்ந்த தையல் வகைகள் தொடர்பாக முழுமையான விளக்கங்கள் தேவையாக இருந்தால் நான் ஏற்கனவே தையல் வகைகள் அவற்றுடைய பயன்பாடுகள் தொடர்பாக காணொலி ஒன்று பதிவேற்றிருக்கின்றேன். அதனை பார்வையிடுங்கள். அடுத்த வினா, அசுத்தமான நீரை பருகுவதால் ஏற்படக்கூடிய நோய். தரப்பட்ட மூன்று விடைகளையும் பாருங்கள். யானைக்கால் நோய், இது நுளம்பின் மூலம் பரவுகின்ற ஒரு நோய். நீரிழிவு நோய், இது நாங்கள் கூடுதலாக இனிப்பான உணவுகள் உள்ளெடுப்பதனால் ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இருக்கின்றது. அதே நேரம் நெருப்பு காய்ச்சல், இது அசுத்தமான நீரை பருகுவதால் ஏற்படக்கூடிய நோயாக இருக்கின்றது. ஆகவே நெருப்பு காய்ச்சல் சரியான விடை. காற்று கம நீர் ஆகியவற்றின் மூலம் பரவலடையும் வித்துக்களை மாத்திரம் கொண்ட விடையை தெரிவு செய்க. காற்று கம நீர். எனவே காற்றின் மூலம் மற்றும் நீரின் மூலம் பரவலடையக்கூடிய வித்துக்களை மாத்திரம் கொண்டதாக இருக்க வேண்டும். முதலாவதாக எண்ணெய், சீதேவியார் செங்கழு நீர், இந்த இரண்டுமே காற்றின் மூலம் பரவலடையக்கூடிய வித்துக்கள். ஆகவே இது பொருத்தமற்றதாக இருக்கின்றது. அடுத்ததாக சீதேவியார் செங்கழு நீர் கமுகு மிகச்சரியானபடியாக அமைகின்றது. தரப்பட்ட ஒழுங்கிலே இருக்கின்றது. ஆகவே சீதேவியார் செங்கழு நீர் மற்றும் கமுகு. அடுத்த வினா, மல்புளுட்டா இலங்கைக்கு உரித்தான மீனாக கருதப்படுவது மூன்று காரணங்கள் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே மிகச்சரியான காரணத்தை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். முதலாவதாக வேறு நாட்டில் இருந்து கொண்டு வந்து இலங்கையில் விருத்தியடைய செய்த காரணத்தினால், இரண்டாவதாக இலங்கையிலேயே தோற்றம் பெற்ற காரணத்தினால், மூன்றாவது இலங்கையில் எல்லா இடங்களிலும் பெருமளவில் காணக்கூடியதாக இருக்கின்ற காரணத்தினால். இதிலே மல்புளுட்டா இலங்கைக்கே உரித்தான ஒரு மீனாக கருதப்படுவதற்கான மிகச்சரியான விடையாக, மிகச்சரியான காரணமாக அமைவது இரண்டாவது விடை, இலங்கையிலேயே தோற்றம் பெற்ற காரணத்தினால். இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனெனில் இலங்கைக்கு உரித்தான மீன்கள், தாவரங்கள், பறவைகள், முலையூட்டிகள் என்கின்ற வகையிலே அவற்றோடு தொடர்புடைய பல்வேறு விடயங்களை நீங்கள் கற்றிருப்பீர்கள். எனவே இந்த விடயம் நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அடுத்த வினா, அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? ஒரு தொலைபேசியானது குறுக்காக கோடிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது பயன்படுத்த தடை என்கின்ற கருத்தினை வெளிப்படுத்தும். தொலைபேசி பயன்படுத்த தடை என்கின்ற கருத்தினை வெளிப்படுத்தும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இக்காணொலியிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய பல்வேறு வினாக்களும் அவற்றின் விடைகளை விளக்கங்களோடு வழங்கியிருக்கின்றேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக அமைந்திருக்கும். மீண்டும் இன்னொரு காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.